48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையா பொய்யா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 38, 37 நாள் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நாள் 38. நான் இதை எப்போவுமே சேர்க்குற மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைக்கு கூட உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், அப்புறம் பொன்னாங்கண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துக்கிறனால நம்ம இரத்த கொதிப்பு இருக்கிறது கம்மியாகும். சர்க்கரை நோயாளிகள், மார்படைப்பு பிரச்சனை வந்தவங்க இவங்க எல்லாமே இந்த பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்துக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண் வியாதிகளை சரியாக்கக்கூடியது, மூல நோயை சரியாக்கும், பித்த நோய்களை சரியாக்கும், நாள்பட்ட நோய்களையும் சரியாக்கும் திறன் கொண்டதான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எல்லாருமே அவங்கவுங்க உணவில் எடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கக்கூடியது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. அதை வந்து சூப் மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். இது எப்படி வேணாலும் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம், ஆனால் கண்டினியூஸாக எடுக்கணும். 38வது நாள் என்னோடய ஸ்கின் டோனை பாருங்கள், இப்படி தான் இருக்குது. 38 முன்னாடி இருந்ததை விட என்னுடைய ஸ்கின் டோன் இப்போ கொஞ்சம் பளபளப்பாக தான் இருக்குது. கண்டினியூஸாக பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என் ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது. கண்டிப்பாக இந்த பொன்னாங்கண்ணி கீரை நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க தான் செய்யுது. எல்லாருமே பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்துக்கலாம். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்ததான். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை மட்டுமில்லை, பச்சை பொன்னாங்கண்ணி கீரையும் உண்டு. ரெண்டுமே மருத்துவ குணங்கள் நிறைந்த கீரைகள் தான். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Anyway, bye.